அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு மனிதனுக்கு ஜாதகமே சரியில்லை, வாழ்க்கையில எதுவுமே பண்ண முடியல, வறுமை, போராட்டம், கஷ்டம், போன இடமெல்லாம் போராட்டம், இப்படி ஒரு நிலை இருக்குது. குலதெய்வம் வேலை செய்யலை, அவன் கும்பிடுற அதிதேவதை வேலை செய்யலை அப்படிங்கிற பட்சத்துல இத்தனையும் வந்து சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து எங்காவது இருக்கிறதா அப்படின்னா அது இருக்கிறது. அப்ப அந்த சக்திகளை வந்து நாம் வந்து தெரிஞ்சு வச்சுட்டு அதை நம்ம பிடிக்கணும். அதை வந்து அது எந்த காலத்துல போய் வந்து ஒவ்வொரு மனிதனும் வந்து வழிபாடு பண்ணணும் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து மனிதன் பிறந்த கிழமை பிறந்த கிழமை இருக்கு இல்லையா, பிறந்த கிழமை வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து பிறந்த கிழமைக்கு உண்டு. அப்ப அந்த பிறந்த கிழமையில் வந்து அந்த தெய்வங்களை அவரவர் பிறந்த கிழமையில் அந்த தெய்வங்களை வந்து நாம் அந்த தெய்வத்தை நாம் வழிபாடு பண்ணணும். அந்த தெய்வங்கள் யார் என்று சொன்னால் சப்த கன்னிகள். சப்த அப்படின்னா ஏழுன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாமே ஏழு அதிசயம். ஏழு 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 என்று சொல்லக்கூடிய நம்பர் வந்து எல்லாருமே நாம் வந்து யமகண்டத்தை ரொம்ப மோசமாக தான் திட்டுவோம். யமகண்டத்தில் பிறந்த வயலா அப்படின்ட்டு யமகண்டத்தை வந்து ரொம்ப கேவலமாக தான் திட்டுவோம். ஏழாம் நம்பர் அப்படிங்கிறத வந்து யாருமே விருப்பப்பட மாட்டோம். அப்ப இந்த ஏழு என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணுக்கு இருக்கிற மரியாதையை வந்து அதை வந்து வெளிப்படையாக வந்து எல்லாம் சொல்லிட்டா எல்லாரும் முன்னேறிடுவாங்கல்ல. அதாவது வந்து என்ன சொன்னேன், எல்லாருமே நீங்க யூஸ் பண்றது பாருங்க, ஒன்னாம் நம்பர் யூஸ் பண்ணா, ரெண்டாம் நம்பர் யூஸ் பண்ண மாட்டான், மூணாம் நம்பர் எவனுமே யூஸ் பண்ண மாட்டான், நாலாம் நம்பர் யூஸ் பண்ண மாட்டான், அஞ்சு யூஸ் பண்ணுவான், ஆறு யூஸ் பண்ணுவான், அதுக்கடுத்து ஒம்பது, ஒன்று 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 மூணு கூட யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, அஞ்சு யூஸ் பண்ணுவான், அதுக்கடுத்து ஆறு யூஸ் பண்ணுவான், ஏழு எட்டை விட்டுருவான், ஒம்பது யூஸ் பண்ணுவான்.
அப்ப இந்த நம்பர்களில் வந்து இருக்கின்ற நம்பர்களிலே வந்து என்ன சொன்னான்னா சப்தமம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் நம்பர் ஒரு பயங்கரமான சக்தி உடையது. அப்ப இந்த உலக அதிசயங்கள் ஏழு, சப்த கன்னிகள் ஏழு, சப்த சுரங்கள் ஏழு, சப்த மாதர்கள் ஏழு, இத்தனை இந்த ஏழு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் அடங்கி கிடக்கிறது. இதை யாராலும் நீங்கள் மறக்க முடியாது. நானும் ஒரு காலத்துல இந்த ஏழாம் நம்பரை வந்து என்ன சொன்னான்னா அடிப்படை காலத்துல வந்து தவறாகத்தான் நான் நினைச்சேன். ஏன்னா உண்மையை சொல்லணும் இல்லையா? அதற்கு பிறகு இந்த ஏழாம் நம்பர்ல எங்க வீட்லயே ஒரு குழந்தை பிறந்தது. ஏழாம் நம்பர்ல இல்ல, ஏழாம் நம்பர் கூட்டுத்தொகையில. அப்ப ஏழாம் நம்பர் கூட்டுத்தொகையில பிறக்கும்போது இந்த பக்கம் பார்த்தா பெர்த்து வந்து எட்டு, விதி எண் வந்து ஏழு. எனக்கே மனசு வந்து சங்கடமா தான் இருந்தது, என்னடா இப்படி பிறந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சங்கடங்கள் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகுதான் தெரிந்தது, அது எல்லாத்தையும் விட வந்து இந்த எட்டு பார் ஏழு காம்பினேஷன் என்பது வந்து பயங்கரமான ஒரு யோகத்தில் போய் வந்து பயங்கரமான நிலைமைக்கு வந்தது. நான் அதற்கு பிறகு இந்த துறைக்குள்ள படிச்சு வந்து அந்த இது இதற்கு மேல உள்ள லெவல்கள் எல்லாம் தெரியும் போது அந்த ஏழாம் நம்பர் வந்து என்ன சொன்னான்னா வந்து கரெக்டா மருத்துவத்துக்குள்ள போய் நுழைஞ்சது. ஏன்னா மருத்துவத்திற்கும் கேதுவுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அஸ்வினி குமாரர்கள் என்று சொல்லக்கூடியவர் அஸ்வினி குமாரர்கள் என்றால் இரட்டையர்கள் மருத்துவர்கள். அப்ப அந்த ஏழாம் நம்பருடைய ஆதிபத்தியம் என்பது கேதுவுடைய ஆதிபத்தியமாக இருந்தாலும் எல்லாரும் கேதுவை இன்னைக்கு கேது கேதுவை பார்த்து நீங்க பயப்படத்தான் செய்றீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதற்கு அந்த கேதுவுக்குண்டான ஆச்சார அனுஷ்டானங்களில் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் ஆன்மீகம், பக்தி, அந்த மார்க்கத்திற்குள் வந்து உங்களுடைய வாழ்க்கை ஒழுக்க நெறிமுறைகளை நீங்கள் வகுத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கேதுவை மாதிரி கொடுப்பவர் கொடுப்பதற்கு யாருமே கிடையாது. அதே மாதிரி சப்தமாதர்கள். சப்தமாதர்கள் என்பது யார்? முதல்ல அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சப்தமாதர்கள் யார்? இந்த சப்தமாதர்களில் பரமசிவனுடைய மனைவி பார்வதி தேவியின் ஏழு வேலைக்காரர்கள். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு சிவபெருமானுடைய மனைவிக்கு வந்து ஒரு வேலைக்காரர் ஆகாது, ஏழு வேலைக்காரர்கள். அப்ப அந்த ஏழு வேலைக்காரர்கள் தான் சப்தமாதர்கள். அவர்கள் தேவலோகத்தில் இருந்தவர்கள். தேவலோகத்தில் இருந்து வந்து என்ன சொன்னா அந்த அம்மனுக்கு உண்டான பார்வதி தேவிக்கு உண்டான பணிவிடைகளை செய்தவர்கள். அவர்களுக்கு ஒரு ஆசை, பூலோகத்தை பார்த்து போய் வந்து நன்றாக சுற்றி பார்த்து நாங்கள் வர வேண்டும் அப்படின்ன உடனே பார்வதி தேவிட்ட கேட்குறாங்க. பார்வதி தேவிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க போகலாம், உங்களுடைய ஆசையை வந்து நான் அவங்க கேட்டது, நாங்கள் ஒரு உங்ககிட்ட வேலை பார்க்குறோம், நாங்கள் ஒரு ஆசையை சொல்லுவோம், அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும், மறுப்பு சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா வேலைக்காரர்களை வந்து இங்கே வேலை இருக்குதே, நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து எப்படி நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்கிற ஒரு நினப்புல, ஏன்னா வேலைக்காரருக்கு உண்டான அந்த குறுகிய எண்ணம், அது ஆண்டவனுக்கு அடிமையாக இருந்தால் குறுகிய எண்ணம் இருக்கும், தாழ்வு மனப்பான்மை இருக்கும். எல்லா வேலைக்காரர்களுக்கும் குறுகிய தாழ்வு மனப்பான்மை இருக்கும். இதை நாங்கள் என்ன நான்லாம் நிறைய பரிச்சித்து பார்த்துருக்கேன். என்கிட்ட பத்து பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அப்ப இவங்க வந்து நம்ம இங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம் ஒரு இடத்துல ஏழு பேரும், நம்ம ஒரு ஆசையை சொல்லும் போது அவங்க போக வேண்டாம்னு சொல்லிடக்கூடாது என்று சொல்லி பின்னாடி வருகின்ற ஒரு நிகழ்வை அந்த சப்த மாதர்கள் சிந்திக்கல. ஏன்னா யார் ஒருவர் பூலோகத்திற்கு வந்து வந்துவிட்டால் திரும்ப தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்துவிட்டால் போக முடியாது, இது சட்டம். அப்ப பார்வதி தேவிட்ட இவங்க இவங்க வந்து அதோடைய பின் உண்மை நிலைமை தெரியாமல் என்ன செஞ்சிட்டாங்க, நாங்க பூலோகத்தை போய் சுத்தி பார்த்துட்டு வரணும், எங்களுக்கு வந்து நீங்க வந்து என்ன சொன்னான்னா எந்த வித தடைகளும் சொல்லக்கூடாது அப்படின்னா அந்த மாதிரி உண்மை நிலைமை உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு நீங்க வந்து சொல்ல வேண்டாம், நாங்க வந்து போய்தான் பார்த்துட்டு வந்துருந்தோம். இதுக்கு மேல இவங்க கிட்ட சொன்னா நம்ம மேல வந்து நம்ம நம்மளுடைய அந்த வேலைக்கார முதலாளி அம்மா இப்ப தப்பா நினைச்சுக்கிடுவாங்க, இது எதுக்கு, சரி சென்று வாருங்கள், எல்லாத்தையும் பூலோகத்தினால நல்லா சுத்தி பார்த்துட்டோம், சுத்தி சுத்தி பாருங்க, பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லல, சுத்தி பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுச்சு. இவர்கள் சந்தோஷமாக பூலோகத்திற்கு நம்ம நம்மளுடைய லோகத்துக்கு வந்து எல்லாம் சுத்தி பார்த்துட்டு சந்தோஷமா வந்துட்டு திரும்ப வந்து அம்மாட்ட கேட்க, அம்மா நாங்க எல்லாம் சந்தோஷமா திருப்தியா சுத்தி பார்த்தோம்மா, நீங்க வந்து எங்களை வந்து என்ன சொல்லலாம்னா நாங்க மேலோகத்துக்கு வரணுமா அப்படின்னு ஒண்ணு. அன்னைக்கே உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க வந்து என்னுடைய வாயை கெட்டி போட்டு விட்டீர்கள். நாங்கள் கேட்பதற்கு நீங்கள் மறுப்பு சொல்லாமல் எங்களுக்கு ஒரு வேலை, எங்களுக்கு வந்து ஒரு ஓகே சொல்லணும் அப்படின்னீங்க. நான் மறுப்பு சொல்ல அதுக்குண்டான விளக்கங்களை சொல்வதற்கு முன்னாடி நீங்க வந்து என்ன சொன்னா உங்களுடைய ஆசைகளை வந்து நிறைவேற்றிக் கொள்ளணும், பூலோகத்துல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியாது, தேவலோகத்தில் இருக்கிறவர்கள் பூலோகத்திற்கு போய்விட்டால் திரும்ப வர முடியாது. ஐயோ நாங்க தெரியாம வந்துட்டோமே, என்ன செய்ய? ஒண்ணு இல்லை, நீங்கள் கோவில்களில் ஏழு பேரும் சப்த மாதர்களாக அங்கேயே இருந்து மக்களுக்கு வந்து அருள்பாலிக்க கடவை. இதான் எங்கிட்ட என்கிட்ட வேலை பார்த்ததுனால நீங்க அல்லோகலப்பட வேண்டாம். நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து கோவில் கோவில்களில் சப்த மாதர்களாக இருந்துருங்க.
இருந்து நீங்கள் வந்து அங்க வருகின்ற மக்களுக்கு வந்து உங்களுடைய தகுதிக்கு தக்கவாறு நீங்கள் அவர்களுக்கு அருள்பாலி அருள்பாலியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி. அதுல வந்தவங்க தான் இந்த கோவில்களில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அம்மன் சந்நிதியில் வந்து எங்க ஊர் பக்கத்துல கரிவலம் வந்த நல்லூர்னு ஒரு ஊர் இருக்கு, அது ஒரு சிவனுடைய ஆலயம். அங்க சிவன் தனி இதுக்கு அடுத்து ஆஹ் அந்த அம்மனுடைய சன்னதியில அம்மனுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா இடது இடது பக்கம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த சப்த மாதர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. சில பேருடைய குலதெய்வமே சப்த கன்னிகளாக இருக்கிறது. ஆனால் இந்த சப்த கன்னிகளை எந்த ஜாதகம் சரியில்லாதவனும் போய் வந்து வாரா வாரம் அவன் பிறந்த கிழமை, அவ்வளவுதான், பிறந்த கிழமை அவளை வந்து வழிபாடு பண்ண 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 என்ன சொன்னான்னா என்ன மொத்தத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா ஏழு விளக்கம் போடலாம். இப்ப அதுல யார் யார் இருக்கா? பிரக்வாணி, கௌமாரி, வராகி, சித்தா, வைஷ்ணவி, மகேந்திரி, சாமுண்டீஸ்வரி, இந்த ஏழு பேர் தான். பிரக்வாணி, கௌமாரி, வராகி, சித்தா, வைஷ்ணவி, மகேந்திரி, சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி சாமுண்டீஸ்வரி எல்லாம் வலிமையான தெய்வம், சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. அதுல அத்தனை இருக்கிற அத்தனை ஏழு பேருமே very important person, very important person. அப்ப அந்த வெரி இம்பார்ட்டன்ட் பேஸ் பேர்சன் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் அவர்களுக்கு வாரா வாரம் உங்களுடைய பிறந்த கிழமையில் பிறந்த கிழமையில் நீங்கள் போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிறந்த ஓரையில், பிறந்த கிழமை பிறந்த ஓரை காலையில ஆறு டு ஏழு வரணும். மதியம் ஒன்று டு ரெண்டு நட சாத்தி போடுவாங்க. அதற்கடுத்து இரவு எட்டு டு ஒன்பது. சில கோயில்களில் எட்டரை மணிக்கு தான் நட சாத்தப்படும். உங்க ஊர்களில் வந்து அதோடைய தாற்பயங்கள் எப்படி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் பிறந்த கிழமையில் கண்டிப்பாக போய் யார் ஒருவர் சப்த மாதர்களை வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னார், உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக போக போக குறையும். நீங்கள் யோக ஜாதகம் இல்லாதவர்களை யோக ஜாதகம் இல்லாதவர்கள் யோக ஜாதகமாக மாறும். அதை தவிர நீங்க வேற எந்த சாமியும் கும்பிடக்கூடாது. உங்க குலதெய்வத்தை கும்பிட்டுக்கிடலாம். இதுக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா கண்டிஷன் இதுதான். கண்டிஷன் என்னன்னா, இவங்களை கும்பிட ஆரம்பிச்சாச்சுன்னா உங்க குலதெய்வத்தை நீங்க உங்க சாஸ்திரப்படி எப்படி வேணாலும் கும்பிடுங்க, வேற சாமியை கும்பிடக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய கண்டிஷனே தான். என்ன காரணம்? பெண்கள் என்ன செய்வாங்க? பெண்கள் ஒரு தடவை வந்து எல்லா பெண்களுமே தான் மனதை பறிகொடுத்து விட்டால் திரும்ப வாழ்க்கையில் வந்து என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த முதல் எஃபெக்ஷன் வந்து காலத்திற்கு மாறாது, காலத்திற்கு மாறாது. இதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால இந்த அம்மாவை இந்த அம்மன்களை நீங்கள் கரெக்டா வந்து என்ன சொல்லலாம்னா பிடித்தீர்கள் என்று சொன்னால் மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். பொருளாதாரம் வேண்டுமா? ஓகே, பொருளாதாரம் வேண்டுமா? சக்சஸ் ஆகும். பொருளாதாரம் வேணுமா? சக்சஸ் ஆகும். திருமணம் நடக்கலையா? சக்சஸ் ஆகும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள், இந்த சப்தகன்னிகளால் கொடுக்க முடியும். அவ்வளவு வலிமை வாய்ந்த ஒரு அற்புதமான சக்தி. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஏழாம் தேதி பிறந்தவர்கள் இந்த சப்த மாதர்களை போய் நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள், உயர்ந்த லெவலுக்கு வந்துருவீங்க. ஏழாம் தேதி பிறந்தவர்கள் பிறந்த தேதி ஏழாகவும் கூட்டுத்தொகை விதி எண் வந்து ஏழாகவும் வந்த வந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக மாற்றமே வேண்டாம். உயர்ந்த லெவலுக்கு இந்த பெண்களால் கொண்டு வர முடியும். இது வந்து பரீட்சித்து பார்த்த ஒன்று, பரீட்சித்து பார்த்தாச்சு. அப்ப அந்த பரீட்சித்து பார்த்த ஒன்றை வந்து நீங்கள் யாராக இருந்தா, ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், என்ன வேண்டும் கேளுங்கள், இந்த சப்த மாதர்கள் கொடுத்து விடுவார்கள். ஏன்னா சப் அவ அவர்களுக்கு அவ்வளவு பவர் உண்டு, அவ்வளவு சக்தி உண்டு. ஆனால் இதை வந்து என்ன சொல்றான்னா யாரும் எடுத்து இயம்புவதற்கு இங்க ஆளுகள் இல்லை. இன்னொரு ஆள் இருக்காரு, அந்த ஆள்கிட்ட எல்லாம் போனோம்னா என்ன சொல்றான்னா கரெக்டா வந்து என்ன சொல்றான்னா என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியுடைய ஒரு நபர் இருக்காரு. அது இன்னொரு வீடியோவில் நான் சொல்றேன். என்ன கேட்டாலும் கொடுப்பான். ஆனா அந்த இட அந்த அதை பார்த்தா வந்து என்ன சொல்றான்னா இதை போய் கும்பிடுறது அப்படிமா, இதை அதை எங்க நம்ம வந்து ஒதுக்கப்பட்டு ஒதுக்கப்படுகிற ஒதுக்கப்படுகிறதோ அந்த பொருள் ஒரு வேலிசனானது, பவருசமான பொருள் இருக்கு பார்த்தீங்களா, அது பக்குன்னு போயிடும். அதனால இந்த சப்தகனிகளை தயவு செய்து எந்த பெண்ணு கஷ்டப்பட்டாலும் சரிதான், எந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் என்ன கர்மாக்கள் இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், உங்களுடைய கர்மாக்களை அடித்து சரி பண்ணி பெரிய பெரிய வெற்றிகளை தரக்கூடிய சக்தி சப்த கன்னிகளுக்கு உண்டு. ஏழாம் தேதி பிறந்தவர்கள், ஏழு கூட்டுத்தொகை விதியன் வருகின்றவர்கள், மாதத்தில் ஏழில் பிறந்தவர்கள், இங்கிலீஷ் மாசத்தை எடுத்துக்கிட்டுங்க, மாதத்தில் ஏழில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த அம்மனை போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பெரிய பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக போங்க. ஜாதகத்தின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த ஏழு பெண்களுக்கு உண்டு. இந்த ஏழு பெண் சக்திகளுக்கு உண்டு. கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக பெரிய வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.